விக்கிரவாண்டி தேர்தல் களம் சூடு பிடித்துள்ள நிலையில் தேர்தலை புறக்கணித்துள்ள அதிமுக வாக்குகளையும் நடிகர் விஜய் ரசிகர்களுடைய வாக்குகளையும் பெறும் வகையில் சீமான் திட்டமிட்டு காய நகர்த்தி வருகிறார் எனவும் சொல்லப்படுகிறது. அதாவது என்ன நடந்திருக்கு அப்படின்றத நாம எந்த ஒரு வீடியோல டீட்டெயிலாக பார்க்கலாம். தமிழகத்தில் திமுக அதிமுகவிற்கு பதிலாக புதிய கட்சியை நடிகர் விஜய் தொடங்கியுள்ளார். சட்டமன்ற தேர்தல் தான் தனக்கு இலக்கு என தெரிவித்து அதற்கான பணிகளை தொடங்கியுள்ளார். மாணவர்களுக்கு பரிசு, வீடு இல்லாதவர்களுக்கு வீடு என நலத்திட்டங்களை ஒன்றன் பின் ஒன்றாக தொடர்ந்து செய்து வந்துள்ளார். இந்நிலையில் பத்து மற்றும் பன்னிரெண்டாம் வகுப்பு தேர்வில் அதிக மதிப்பெண்களை பெற்ற மாணவர்களுக்கு பரிசு வழங்கி விஜய் பாராட்டி வருகிறார். இது தொடர்பாக நாம் தமிழர் கட்சி ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்கள் வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில், கல்வி என்பது மானுட உரிமை, அதனை கொடுக்க மறுப்பது மாபெரும் கொடுமை. கல்வியை அனைவரும் தரமாக, சரியாக, சமமாக வழங்க வேண்டியது நல்ல அரசின் தலையாய கடமை என்றும், ஆனால் தமிழக சூழலில் கல்வி என்பது தனியார் மையமாக்கப்பட்டு மதிப்பு கூட்டப்பட்ட விற்பனை பண்டம் போல கல்வி கட்டணம் என்ற பெயரில் பெரும் பகற்கொள்ளை நடக்கின்றது. பணம் படைத்தவர்களால் மட்டுமே தரமான கல்வியை பெற முடியும். ஏழைகளுக்கு நல்ல கல்வி என்பது எட்டாக்கனி என்றும், ஏற்றத்தாழ்வு மிகுந்த சமகாலத்தில் ஏழை பணக்காரர் என்ற ஏழை பணக்காரர் என்ற எவ்வித பாகுபாடும் இன்றி தமிழ்நாடு முழுவதும் கல்வியில் சிறந்து விளங்கும் மாணவ மாணவியரை அழைத்து பாராட்டு சான்றிதழுடன் உயர்கல்விக்கான உதவித்தொகையும் வழங்கி ஊக்கப்படுத்துகின்ற உன்னத பணியை செய்யும் எண்ணூறு இளவல் தமிழக வெற்றிக் கழகத்தினுடைய தலைவர் என் அன்பு தளபதி விஜய் அவர்களுக்கு நெஞ்சம் நிறைந்த வாழ்த்துக்கள் எனவும் கூறியுள்ளார். இதே போல கள்ளக்குறிச்சி விஷசாராய மரணத்தில் எடப்பாடி பழனிசாமி தலைமையில் உண்ணாவிரத போராட்டம் நடைபெற்றது. இந்த போராட்டத்திற்கு சீமான் ஆதரவு தெரிவித்தும் பதிவிட்டிருந்தார். அதில் கள்ளக்குறிச்சி கள்ளச்சாராய மரணங்கள் குறித்து தமிழ்நாடு சட்டப்பேரவையில் விவாதிக்க வேண்டும் என்ற அதிமுகவின் சனநாயக கோரிக்கையை நிராகரித்து மாண்புமிகு எதிர்க்கட்சித் தலைவர் ஐயா எடப்பாடி பழனிசாமி உள்ளிட்ட அதிமுக சட்டமன்ற உறுப்பினர்கள் அனைவரையும் சட்டப்பேரவை நடவடிக்கைகளில் பங்கு பெற முடியாதபடி திமுக அரசு இடைநீக்கம் செய்துள்ளது வன்மையாக கண்டனத்துக்குரியது என்றும், இந்திய ஒன்றிய பாஜக அரசின் சனநாயக விரோத செயல்பாட்டை மாறாமல் பின்பற்றும் திமுக அரசினுடைய இங்கொடுங்கோன்மையை எதிர்த்து எதிர்க்கட்சித் தலைவர் ஐயா எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தலைமையில் சென்னையில் அதிமுகவினர் மேற்கொண்டு வரும் பட்டினி அறப்போராட்டத்திற்கு நாம் தமிழர் கட்சி தமது முழு ஆதரவையும் தெரிவித்து சனநாயகம் தழைக்க துணை நிற்கும் என்பது தெரிவித்துக் கொள்வதாகவும் சீமான் அவர்கள் கூறியிருந்தார். இந்நிலையில் விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் அதிமுக புறக்கணித்த நிலையில் அக்கட்சியினுடைய வாக்குகளை பெறும் வகையில் அதிமுகவிற்கு நேரடியாக சீமான் ஆதரவு தெரிவித்திருந்தார். இன்று மாணவர்களுக்கு பரிசு வழங்கி வரும் விஜய்க்கு ஆதரவு தெரிவித்துள்ள சீமான், இதன் மூலம் அதிமுக மற்றும் விஜய் ரசிகர்களுடைய வாக்குகளை பெற்று விக்கிரவாண்டி தேர்தலில் திமுக மற்றும் பாமகவிற்கு சவாலாக இருப்பார் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம Asianet News Tamil ஐயும் தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.